தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிளீச்சிங் பவுடர் ஊழல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சென்னை மாநகராட்சி மேயராக இருப்பவர் பிரியா. இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். சென்னை மாநகராட்சி மேயர் பதவி தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு ஒதுக்கப்பட்டதால் இவர் மேயராக பதவியேற்றார். இவர் அமைச்சர்களுடைய தலையசைத்தலுக்கு ஏற்பதான் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்பொழுது தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்துள்ளார். திமுக ஆட்சி முடியப்போக உள்ள காரணத்தினால் நாலு காசு சம்பாதிப்போம் என்ற ரீதியில் இறங்கியுள்ளார். சென்னை மாநகராட்சியில் பிளீச்சிங் பவுடர் ஊழல் நடைபெற்றது. அதாவது பிளீச்சிங் பவுடர் கொட்ட வேண்டிய சாக்கடை பகுதிகளில் சுண்ணாம்பு பவுடர்கள் கொட்டப்பட்டிருந்தது. பிளீச்சிங் பவுடருக்கு பதில் கோலமாவு, சுண்ணாம்பு பவுடர் ஆகியவை கொட்டப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக நிருபர்கள் கேள்வி கேட்டதற்கு, பிளீச்சிங் பவுடர் கொட்டுவதற்கு பதிலாக சாதாரண பவுடரை கொட்டப்பட்டுள்ளது என்று கேள்வி கேட்டதற்கு, பான்ஸ் பவுடராக கொட்டியுள்ளார்கள் என்று மேயர் பிரியா நக்கலாக கூறிவிட்டு சென்றார். தற்பொழுது பிளீச்சிங் பவுடர் கொள்முதல் பண்ணியதில் ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. உண்மையான பிளீச்சிங் பவுடர் வாங்கியதற்கு பதிலாக சுண்ணாம்பு பவுடர் வாங்கி தெளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிளீச்சிங் பவுடர் வாங்கியதில் சென்னை மாநகராட்சி பல கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பிளீச்சிங் பவுடர் ஊழல் விஸ்வரூபம் எடுத்துள்ளது.